யோ மாமா,
வா மாப்பிள.
எத்தனை வாட்டி அவனுக்கு சொல்றது தண்ணி அடிச்சுட்டு ஆட்டோ ஓட்டாதுன்னு? இப்ப பாரு, ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல போலீஸ் ஆட்டோ ஊத்திட்டு போயிடுச்சு. உனக்கு பொழப்பும் கெட்டு போச்சு. போன வாரம் தான் சொன்னேன், பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருக்கேன், வாங்க முடியலன்னு சொல்லிட்டு. இப்ப பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டினாத்தே வண்டி எடுக்க முடியும். எப்படி எடுக்க போற, என்ன செய்ய போற? சரி, இன்னைக்கு தான் எனக்கு சம்பளம் போட்டாங்க, அக்கௌண்ட்ல பணம் அனுப்புறேன், போய் ஏடிஎம்ல எடுத்துட்டு போய் வண்டி எடுத்துட்டு வந்து ஓட்ட பாரு. இனிமேலாவது குடிக்காம வண்டி ஓட்டுமாமா.
இதுக்குத்தான் ஒயின் ஷாப் போகும்போது நான் வண்டியே எடுத்துட்டு போறதில்ல.
என்ன செய்யறதுன்னே தெரியாம உட்கார்ந்துருந்தையா. கடவுள் மாதிரி வந்து என்னை இப்ப காப்பாத்திட்ட. இனிமேல் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன் மாப்பிள. ரொம்ப நன்றி மாப்பிள. என்னை மன்னிச்சிரு மாப்பிள.
என்கிட்டலாம் எதுக்கு மாமா மன்னிப்பு? நீ பார்த்து வளர்ந்தவன் மாமா நானு. இனிமேலாவது குடிக்காம இருந்தா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா.